என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து. வாங்க, இன்னைக்கு நம்ம தரிசிக்க இருப்பது திருநெற்குன்றம். இது எங்கன்னா லால்குடி, அதாவது விராகலூர் திருமழபாடி கோவில் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மிக அருகில் வந்து இந்த தலம் இருக்கிறது. இது வந்து அருள்மிகு தானியபுரீஸ்வரி உடனமர் திருநெற்குன்றநாதர் திருக்கோவில். நம்ம கோவிலை வலம் வரலாம். இப்போ நால்வர் பார்த்தோம். இது வந்து கோவிலோட பிரகாரம். இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் சுத்தம் பண்ணி நந்தவனம் அமைச்சிருக்காங்க. இந்த கோவில் வந்து பல நூற்றாண்டுகளாக திறக்கப்படாமல் போதுமான பராமரிப்பு செய்யாமல் கும்பாபிஷேகம்லாம் நடக்காமல் இருந்து சரியாக 100 வருடங்கள், 120 வருடங்கள் கழித்து குடமுழுக்கு அந்த ஊர் மக்களால் சிறிது சிறிதாக வந்து செய்து இப்போ தான் 2023 தான் வந்து அவங்க இதுக்கு வந்து குடமுழுக்கு நடத்தி அவங்களால முடிந்த அளவுக்கு சுத்தம் செய்து இந்த கோவிலை வந்து வழிபாட்டிற்கு தகுந்த மாதிரி மாற்றி வச்சுருக்காங்க. யோக தட்சிணாமூர்த்தியை தரிசிக்கலாம். இது வந்து ராஜராஜ சோழனுக்கு பெயரன் முறை. இந்த கோவில் கட்டிய சோழன் ராஜேந்திர சோழனுடைய மகளுடைய மகன் இந்த கோவில் கட்டியவர். ரொம்ப அற்புதமாக விநாயகர் திருமேனி பார்த்துக்கங்க. விநாயகர் தரிசனம் பெற்றலாம். அதுக்கப்புறம் அப்படியே வாங்க, கணபதி, ஒரு சின்ன கணபதி, குபேரலிங்கம், மகாலிங்கம், கஜலக்ஷ்மி, லக்ஷ்மி நாராயண பெருமாள், முருகன் வள்ளி தெய்வானை, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரகரா. அடுத்து நம்ம பார்க்கவிருப்பது அர்த்தநாரீஸ்வரர். ரொம்ப அற்புதமாக இருக்கார் பாருங்கள். அடுத்து அப்படியே நம்ம போனோம்னா இதெல்லாம் வந்து நிறைய திருமேனிகள்லாம் வந்து கொஞ்சம் சிதைந்து இருக்கிறதுனால அதெல்லாம் வந்து அப்படியே வச்சுட்டாங்க. ஏன்னா மிக நீண்ட காலமாக பராமரிப்பு இல்லாமல் இருந்ததுனால சில சிற்பங்கள்லாம் வந்து கொஞ்சம் சிதைந்து விட்டது. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே இந்த கோவிலில் வந்து ரெண்டு சுவாமி இருக்காங்க. பாதாளபுரீஸ்வரர். இந்த சுவாமி கிட்ட வந்து ஒரு சித்தர், மிக அற்புதமாக ஒரு சித்தர் வந்து பல நூற்றாண்டுகளாக தவம் இருந்து சமாதியானார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே ஒரு சிவன் இருந்தது. அதற்கு மேலே வந்து இவங்க இப்போ ஒரு திருமேனி வைத்து ரொம்ப அற்புதம். இது அம்மா வந்து மனோன்மணி தாயார், மிக ஆற்றல் மிகுந்த இறைவன். ஏன்னா சித்தர் வழிபட்டதுனால இங்கே பாருங்கள், பிரம்மாவிற்கு பிரம்மா ரொம்ப லிங்கோத்பவருக்கு பதிலாக பிரம்மா, அர்த்தநாரீஸ்வரர் இவங்கெல்லாம் வந்து பிரகாரத்தில் சுவாமி திருமேனிக்கு பின்னாடி இருக்காங்க. துர்க்கை அம்மன், சண்டிகேஸ்வரர், திருமேனிலாம் பார்த்திங்கன்னா ஏன்னா பல நூற்றாண்டுகள் ஆயிடுச்சு. இது வந்து திருஞான சம்பந்தருடைய கஷேத்திர கோவிலில் வைப்புத்தலமாக உள்ள தலம் இது. திருநெற்குன்றம் அன்னபூரணி அம்மை, அதாவது திருநெற்குன்றம் தின்னக்குளம்னு சொல்லுவாங்க இந்த கோவிலை. பிச்சாடனார் பாருங்க, அற்புதமான தரிசனம். நந்தியம், நவகிரகங்கள், அத்துணை இறைவன் திருமேனியும். இது வந்து ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர். அதாவது ஒவ்வொரு திருத்தலத்துலேயும் ஒருத்தவங்க வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. அது மாதிரி இந்த தலத்தில் வந்து ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர். வாங்க நம்ம இறைவன், வாங்க நம்ம அன்னாபிஷேகம் பூஜையை பார்க்கலாம். ரொம்ப அற்புதமாக தீட்சிதர் வந்து பண்ணுறாங்க. நம்ம தரிசனத்துக்கு அப்புறம் நம்ம மற்ற எல்லா கோவிலில் எல்லா திருமேனியும் நம்ம வலம் வந்துட்டோம். இனி வந்து சுவாமியோட தரிசனத்தை பார்க்கலாம் வாங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சுற்றுனை வேதியன் சோதிவானவன் பொற்றுனை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுனை பூட்டிவோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே நமச்சிவாயவே நமச்சிவாயவே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி.
அம்பாள் தானியபுரீஸ்வரி அப்படியே பாருங்கள். அம்பாள் வந்து அப்படியே நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும். அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அம்மாவோட திருமேனியும் அவங்களுடைய அந்த கண்களும். தரிசனம் பண்ணலாம் வாங்க. நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே பரம் எனக்குள்ள எல்லாம். அன்றே உனதென்று அழித்து விட்டேன் அழியாத குண குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமலமே, குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமலமே. தீபாராதனை பார்க்கலாம்.
இவை அனைத்தும் வந்து அந்த ஊர் மக்கள் மற்றும் அந்த அற்புதமான சிவாச்சாரியார். அதனால் இந்த நிகழ்வு மிக இனிதே நடந்தது. அனைவரும் அருள்மிகு தானியபுரீஸ்வரர் உடனமர் நெற்குன்றநாதர் அருளை பெறலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.